ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரைக்காய் கொடியை தான் பார்க்க போகிறோம். இது ஒரே ஒரு கொடி தான் நான் வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது. நோய்களை விரட்டும் அவரைக்காய் இது. நிறையா பிஞ்செல்லாம் வச்சுருக்கு, பூ நிறையா விட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, vitamin A, C, magnesium, potassium, omega three எல்லாம் உள்ள இருக்குது. பார்த்திங்கன்னா முக்கியமாக கொலஸ்ட்ராலை குணப்படுத்தும், ரத்த ஓட்டம் முதல் எலும்புகள் வலுவானது வர பல நன்மைகள் உள்ளன இதில். இதை வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கொடி நம்ம வச்சிட்டோம்னாலே போதும், பல நாட்கள் கா கா நிறையா காய்ச்சி நம்மளுக்கு நிறையா அவரைக்காய் கிடைக்கும். அது இல்லாமல் அதிலேயே விதை விட்டு கீழே விழுகிறதெல்லாம் திரும்பி திரும்பி வருஷம் முழுவதும் நம்மளுக்கு காய்ப்புத்தன்மை இருக்கும். இதை நீங்களும் வச்சு பாருங்கள். இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ வச்சுருக்கு நிறையா. பார்ப்போம் இந்த தாட்டி எவ்வளவு கா இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புலையும் சாம்பார்லையும் போட்டுக்கலாம், பொரியல் வைக்கலாம், சூப்பு வைக்கலாம், சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். இதில் வந்து பூச்சிகள் தாக்கம் தான் அதிகம் வரும். அதுக்கு வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு கரைசல் இதுமாரியே கொடுத்தீங்கனாலே போதும். ஓகே.